என்கிட்டயா ரூல்ஸை காமிச்சு மூணு ரன் எடுக்கிறீங்க? உங்ககிட்ட அதே ரூல்ஸை நான் எப்படி காமிக்கிறேன்னு பாருங்க. இப்படிதான் Rohit Sharma நேத்து ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர்ல வந்து ரிட்டையர்ட் அவுட் முறையில வந்து அவுட் ஆனது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச்ல வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ரெண்டு super over வரைக்கும் போய் அதுக்கப்புறம் தான் நம்ம மேட்சை வந்து வின் பண்ணோம். நேத்து ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர்ல வந்து என்ன ஆச்சுன்னா, நம்ம இந்தியா வந்து பேட்டிங் பண்ணும்போது கடைசி பால்ல ரெண்டு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த சமயத்துல ஸ்ட்ரைக்ல வந்து ஜெய்ஸ்வால் வந்து இருந்தாரு. நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா Rohit Sharma இருந்தாரு. அப்ப Rohit Sharma என்ன நினைச்சாருன்னா, எப்பா நம்ம இருந்தா ரெண்டு ரன் ஓட முடியுமா அப்படின்னு வந்து தெரியல, இந்த சமயத்துல நம்ம வெளியே போய் ரிங்கு சிங்கை வந்து உள்ள அனுப்பலாம், அவர் வந்து நின்றுருந்தாரு அப்படின்னா ரெண்டு ரன் ஓட வாய்ப்பு இருக்கு, அதனால நான் ரிட்டையர்ட் முறையில வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு Rohit Sharma வெளியே போயிட்டாரு. அப்ப அந்த சமயத்துல கூட ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து பயங்கரமா மறுப்பு தெரிவிச்சாங்க. அதை எப்படிப்பா இப்படி பண்ணலாம், இது ரூல்ஸ்ல இருந்தாலுமே கூட Rohit Sharma இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா, இது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் மீறி Rohit Sharma வெளியே போய் ரிங்கு சிங் வந்து உள்ள வந்துட்டாரு. சரி, அவர் ரெண்டு ரன் ஓடுவார்னு பார்த்தா அந்த பால்ல ஒரே ஒரு ரன் தாங்க வந்து ஓட முடிச்சு. அதனால அந்த சூப்பர் ஓவரும் வந்து டை ஆயிருச்சு. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் Rohit Sharma விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் Rohit Sharma பண்ணலாமான்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலே இதே மாதிரி ஒரு ரூல்ஸ்னாலதான் ஆப்கானிஸ்தானுக்கு நேத்து மூணு ரன் வந்து கிடைச்சிச்சுங்க. ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர்ல ஆப்கானிஸ்தான் வந்து பேட்டிங் பண்ணும்போது கடைசி பால்ல அவங்களுக்கு சிங்கிள் ரன் கிடைக்க வேண்டியதுதான். ஆனா விக்கெட் கீப்பர் வந்து பாலை த்ரோ பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, ஓடி வந்துகிட்டு இருந்த நபி கால்ல வந்து பட்டு பால் வந்து பவுண்டரி லைனை நோக்கி வந்து போயிருச்சு. இந்த ஒரு விஷயத்த சாதகமா பயன்படுத்தி ஆப்கானிஸ்தான் வந்து அதுக்கப்புறம் ரெண்டு ரன் வந்து ஓடிட்டாங்க. இதனால கூட விராட் கோலி வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் பக்கத்துல பால் வந்தோடனே, நானும் பாலை கொடுக்க மாட்டேன், என்னப்பா இது சீட்டிங் பண்ணி இப்படி எல்லாம் ரன் ஓடுறீங்க, இது வந்து தப்புப்பா, காலில் பட்டு தானே வந்து பால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வந்து சண்டை போட்டாரு. ஆனா அப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லப்பா இது இன்டென்ஷனலா பண்ணல, பால் வந்து தெரியாம தானே வந்து காலில் வந்து பட்டுருச்சு, அதனால இவங்க மூணு ரன் ஓடுனது கணக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதனால டென்ஷன் ஆன Rohit Sharma தான், நீங்க மட்டும் தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவீங்களா, நாங்களும் எப்படி ரூல்ஸை ஃபாலோ பண்றோம்னு பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்ட் முறையில வந்து வெளியே போய் ரிங்கு சிங்கை வந்து உள்ள அனுப்புனாரு. இதுல இன்னொரு சர்ச்சை என்ன ஓடிட்டு இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர்ல தான் Rohit Sharma ரிட்டையர்ட் முறையில வந்து வெளியே போயிட்டார்ல, அப்ப செகண்ட் சூப்பர் ஓவர்ல வந்து அவர் அவுட் ஆன கணக்கு தானே, அப்படி இருக்கும்போது எப்படி அவர் செகண்ட் சூப்பர் ஓவர்ல விளையாட வரலாம், இது வந்து தப்பு தானே. ஏன்னா சூப்பர் ஓவரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கு, ஒரு ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க இன்னொரு சூப்பர் ஓவர்ல வந்து விளையாடக்கூடாது, இந்த ரூல்ஸை மீறி Rohit Sharma வந்து விளையாண்டுட்டாரு, இது வந்து தப்பு, இந்த மாதிரி பண்ணி தான் வந்து இந்தியா வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியும் ஒரு சில சர்ச்சைகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா Rohit Sharma வந்து ரிட்டையர்ட் முறையில தான் வந்து வெளியே போனாரு, அது வந்து not out கணக்கு தான், அது வந்து அவுட் அப்படின்ற கணக்குல வந்து எடுத்துக்க முடியாது அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.